வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு மூன்றாம் மாதம் முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை ரெண்டு மணி ஒரு சின்ன வீடியோ நான் இப்போது ட்ரைவ் பண்ணி கொண்டிருக்கிறேன் அப்போ ஒரு ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன் நான் யூடியூப்பில் அதில் என்னென்னா எங்களோட பிமல் ராத் நாயக்கு அனுர அரசாங்கத்தின் உண்மையான முகங்களில் உண்டு ரெண்டு வச்சு கொள்வோமேன் அதாவது வந்து அனுர அரசாங்கத்தின் படிவா சொல்ற என்றால் பேச்சாளர் அமைச்சரவை கூட எடுத்துக்கொள்ளலாம் அவர் ஒரு ஒரு இன்டர்வியூ சொல்லி இருப்பார் இன்டர்வியூ அல்ல ஒரு என்னோட சொல்றது ஒரு இதில் சொல்லி இருப்பார் ஒரு ஊடகம் ஒன்று கேள்வி கேட்கல அரசியல் கைதிகளை நாங்கள் விடுவிக்கப்பட போறதில்லை என்பது சம்பந்தமாக ஒரு வீடியோன் போட்டிருக்க சில விடயங்களை தமிழ் மக்களுக்கு சொல்லி ஆகணும் நீங்கள் அதை விளங்கிக் கொண்டு ஆக வேண்டும் சும்மா அரசாங்கம் அரசாங்கம் என்று நாங்கள் யோசிக்கிறதுல இந்த பிரயோசனம் இல்லை என்பது சம்பந்தமாக இந்த வீடியோ அரசியல் கைதிகள் என்றா ரெண்டு பேர் பார்ப்போம் அரசியல் கைதிகள் என்றா யார் அண்டா இதுவரை காலமும் நடந்த முப்பத்தஞ்சு பேரோட போராட்டத்துல பிழை விட்டிருந்தோ அதாவது பிழை என்று அவர்கள் சொல்லுகிற விடயம் தீவிரவாதம் என்றது அவர்களுடைய வசனம் தேசிய போராட்டம்ன்றது எங்களுடைய பெயர் நாங்கள் வைத்த பேர் தீவிரவாதம்ன்றது அவர்கள் எங்களுக்கு வைத்த பெயர் தீவிரவாதிகள் டெரா என்ன பாராளுமன்றத்துல சில நேரங்களோ அடி கழு அண்டு அதாவது வந்து நன்றிஸ்ட் என்ற மாதிரியும் சில நேரம் நக்கல் அடிச்சு கேட்பார்கள் அதை விட கொட்டியா என்றும் கூப்பிடுவார்கள் அடே தனி கொட்டியா என்று ஆசையா கூப்பிடுவார் என்றால் அவர்களை பொறுத்த வரைக்கும் நாங்க தமிழர்கள் என்றது கொட்டி இயக்கம் என்ற இல்லை மக்கள் இயக்கம் முன்னணி என்று பேர் வச்சதுக்கும் சில காரணங்கள் இருக்கு இப்ப மக்கள் ஆயிட்டம் அதோட அது இயக்கம் அதோட முன்னணி தான் லைன்ல நினைக்கிறோம் ஸோ மக்கள் இயக்கம் முன்னணி அதுல எந்த சந்தேகம் இல்லை பீப்புள் ஆக்ஷன் ஃபோர் ஃப்ரண்ட்ஸ் ஆக்ஷன் என்ற வச்சிருக்கிறோம் அவ்வளவுதான் ஸோ என்னென்றால் அவர் எங்களுடைய பிமல் ராத்நாயக் அவர்கள் சொல்லியிருப்பார் அரசியல் கைதிகள் என்று யாருமே இல்லை என்ற ஹர்ஷனன் ஆணையக்காரர் என்ற கருத்தை மறுபக்கம் தோசையை திருப்பி போட்டு உங்களுக்கு தெரியும் நீதி அமைச்சர் ஒருத்தர் இருக்கிறார் ஹர்ஷண ஆணையக்காரர் ஸோ அவர் வந்து சொல்லியிருப்பார் நாங்கள் அரசியல் கைதிகள் ஒருத்தரையும் வச்சிருக்கல வச்சிருந்தால் விடுவிப்பது சம்பந்தமாக நாங்கள் திங்க் பண்ணுறோம் என்று சொல்லி ஒரு கதை ஒன்றை முதல் போட்டிருந்தார் இந்த அரசாங்கம் இன்னொரு வாக்குறுதிகளை சொல்லி எங்களுடைய மக்களோட ஓட்டுகளை இந்த முட்டாளல் ஒரு ஒன்றிரண்டு பேர் எம்பி ஆக்கி செய்தது என்னென்றால் நாங்கள் வந்து இவர்களை விடுவிக்க போறோம் அரசியல் என்ன சொல்றது அரசியல் கைதிகளை விடுவிக்க போறோம் தமிழருக்கு நியாயம் தரப்போறோம் அரசியல் அமைப்பை போறோம் காலம் காலமா இவங்க சொல்ற ஒரே ஒரு மக்களை மாற்ற ஒரே விடியம் நாங்கள் எல்லாத்தையும் மாற்ற போறோம் இது மக்களுக்கான அரசு இது தமிழருக்கான அரசு என்று அடி கள்ளர் நானும் அதை நம்பினேன் அது பரவாயில்ல என்னென்னால் ஹர்ஷனா நானேக சொல்லியிருப்பார் அரசியல் கைதிகள் இல்லை என்று அதையும் தாண்டி பிமல் ரத்நாயக யார் இந்த பிமால் ரத் என்றால் ராமநாதன் அர்ச்சுனா பாராளுமன்றத்தில் கதைக்கிற விடயங்களை ஒளிபரப்ப கூட ஒல்லிய ஒளி பரப்ப கூடாது என்ற கதாநாயக கதாநாயகத்துமா என்றால் அல்லது சபாநாயகரின் சபை முதல்வர் அல்ல சபாநாயகரின் அந்த முடிவுக்கு அவரை தூண்டிய முக்கிய புள்ளி அரசாங்கத்தின் புள்ளி இவர் தான் அவர் எழும்பி வாசிச்சிருப்பார் ராமநாத அர்ஜுனா வைத் சாரி சட்டத்தரணி ஸ்வஸ்தியா அருளிங்கத்தை பற்றி பாராளுமன்றத்துல கேட்க முடியாத கன்சார்ட்ல எழுத முடியாத விடயங்களை கதை வசனங்களை கதைச்சிருக்கிறார் அன்பார்லிமெண்டரி வேர்ட் எல்லாம் சொல்லி அதுக்கு நான் சபை சமர்ப்பிக்கிறேன் சமர்ப்பிக்கிறேன்ட்டு தாங்களே ஒரு நாடு மாடி ஸ்வஸ்தியா அருளிங்கத்தை பற்றி பாராளுமன்றத்துல ஒரு வசனம் கூட கதைக்கல சேலஞ்ச் என்ன சேலஞ்ச் அப்படி ஒரு சேலஞ்ச் அப்படி யாராவது சொல்லி இருந்தாலும் அல்லது கொண்டு காட்டினமா இருந்தால் சுவஸ்திகா இருங்கிற நான் கதைச்ச வீரியோட கொண்டு காட்டினா இருந்தால் பாரமன்ற தேர்தலில் போய் விட்டுட்டு போகிறதுக்கு தயார் எப்ப ஏண்டா நாங்கள் இனி கதை கதைப்போம் ஆனா இதுவரைக்கும் கதைக்கலை என்றா என்றால் அதான் இது இவர்கள் வந்து அந்த உள்ளூராட்ச தேர்தலுக்கு ராமநாத வடக்கில் புள்ளியே இல்லாம பண்றது எப்படி என்று சொல்லி திக்கு முக்காடி கொண்டிருக்கான் அந்த தேசிய அரசாங்கம் ஸோ அதே சபை முதல்வர் தான் சபை முதல்றது சபை சொல்றது சபாநாயகத்துமாண்டு அவங்க அண்டு சிங்களத்துல பிமல் ரத் நாயக்க அவருடைய உண்மை கோரமுகம் என்னன்றால் பழைய வீடியோக்கள் போட்டோ எடுத்தா பார்த்தா தெரியும் இந்த ஜிதே ஜேவிபி அரசு தமிழரை ஒழிக்க வேணும் அண்டு ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பதாம் ஆண்டுகளில் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டுகளில் வந்து போர் நிறுத்தம் ஏற்படுத்தப்படக்கூடாது என்று சொல்லி அண்மையில் ஊழல் ஒழிப்பு வண்ணி எனக்கு எனக்கு கண்ணில் காட்டாத ஒரு ஒரு இதாக மாறிக்கொண்டு போறீங்க நீங்கள் என்னென்றால் ஏதோ எழுத வேணும் அண்டு என்றது காண்டி தம்பி நீங்க சும்மா அரசியல மொக்குத்தனம் எழுதக்கூடாது இப்ப இந்த வீடியோட தெரியும் அந்த ஊழல் ஒழிப்பு அணி வண்ணி என்றே இல்லை என்று இப்ப நீங்கள் ஆஹ் இப்படித்தான் இதே எங்கே நானும் ஒரு காலத்துல நம்பி அன்றகுமார் திசா வந்தா மாறுமண்டி அப்படி நீங்கள் அதே மாதிரி நினைக்கிறீங்களோ தெரியல இதே எங்களுடைய தமிழடியான் கூட அன்றோ குமாரத் சா திட்டங்கள் என்ன பிளான் என்ன என்று அன்றோ குமாரட்சா நாயக்கவுக்கே தெரியாத ஒன்று திட்டங்களை தமிழடியான் இந்த வீடியோ பார்ப்பார் அவருக்கே தெரியும் நான் கதைக்கிறேன் இல்லையா இரண்டாயிரம் நாங்கள் கதைச்சு பேசி போடுற ஒன்றும் இல்லை அவர் எனக்கு தர மோரல் சப்போர்ட்ன்றது அவருடைய தமிழ் தேசியம் சார்பான நிலைப்பாடு தமிழ் மக்களுக்கு சார்பான நிலைப்பாடே ஒழிய மற்றபடி நான் ஒன்று மேண்ட வரைக்கும் கதை இல்ல ஒரு சில வசனங்களை அவர் போட்டிருப்பார் எனக்கு மெசேஞ்சர்லையும் போட்டிருக்க டாக்டர் நீங்கள் கவனமாக இருங்கோ பிளீஸ் பி சேஃப் அண்டு ஒன்று ரெண்டு வசனங்கள் ஒன்று ரெண்டு வயசு மெசா அவ்வளோ இதாக அதையும் தாண்டி எந்த இதையும் நான் தமிழ்நாடுங்களோட கண்டாக்ட் பண்ணதும் கதை எதுவும் இல்லை நான் இதை என்ன சொல்ல வரேன் என்றால் அதுவும் மெசேஞ்சரில் எங்களுடைய ஹர்ஷன நாணயக்காரன் அந்த கருத்துகள் வந்து இப்போ மீண்டும் தெளிவாக சிங்களத்தில் பிமல் ரத்நாயக்க சொல்லியிருக்கிறார் இல்லை வெரி சாரி நாங்கள் அரசியல் கைதிகள விடுவிக்கப் போறதில்லை அரசியல் கைதிகளை ஒருபோதும் விடுவிக்க போறது இல்லை அவர் மாபெரும் குற்றவாளிகள் தலதா மாளிகைக்கு குண்டு வைத்தவர்கள் மத்திய வங்கிக்கு குண்டு வைத்தார் மத்திய வங்கியில இருந்து காசடிச்சிட்டு போன உடனே நாப்பத்தெண்டு மணி தேர்தலில் கொண்டு வர வாகு போட்ட நீங்கள் கடைசியா நீங்கள் சாமர சம்பத்தை பிடிச்சி வச்சிருந்தீங்க அந்த பாவம் நடக்கலாம் இருந்த கொண்டு இன்னும் அரசியல் சித்த விளையாட்டுகள் இருந்துட்டு இதே போட்டும் ரத்நாயக தான் இந்த எங்க ஊழல் ஒழிப்பு அணி வன்னி தொடக்கம் எல்லாருமே விமல் ரத்நாயகன் நல்ல நேர்மையானவர் நேர்மையானவர் நானும் இப்படிதான் நச்சன தொடக்கத்துல எனக்காவும் பாராளுமன்றத்துல கதை கட்டாயம் கொடுக்கல என்று குளரினால் தான் பிமல் ரத்நாயக்க கடைசியா முகங்கள் வந்து உண்மையாகவே தெரிஞ்சிருக்கு அதான் உண்மை ஸோ இவர்கள் சொல்லியிருக்கார் ஒரு மாபெரும் குற்றவாளியல் தான் அவர்கள் அதாவது உங்களுக்கே தெரியும் செம்மணியில கொலை செய்த குலகாரனு குழந்தை புள்ள உட்பட குலகாரம் சாட்சியம் சொல்லி சாட்சியம் சுட்டி காட்டினா பிறகு கூட நீதிமன்றம் மரண தண்டனை கொடுத்தா அதாவது கொலகாரண்டா கொலகாரன் அப்படி பெரிய உலகார செம்மணியில கிருஷ்ணாந்தி பட படுகொலை வழக்குல ஒரு பெரிய ஒரு குலகாரன் ஒரு ஆமிக்காரன் அவனை நீங்கள் என்ன செஞ்சிருக்கிறீங்கன்னு சொன்னால் அரசாங்கம் அனுப்பி கொடுத்து அனுப்பியிருக்கிறீர்கள் அது உங்களுடைய உரிமை ஆனால் அது அரசாங்க ஜனாதிபதியின் ஜனாதிபதி மன்னிப்பு கொடுத்துருவீங்களா ஆனால் எந்த குற்றமும் நிரூபிக்கப்படாமல் விமல தத்நாயகர் சொல்லுங்கடா நீங்க உங்களோட கட்சிதானே எல்மெண்டா சொல்லுங்க எந்த குற்றமும் நிரூபிக்கப்படாம இருக்கிறார்கள் தான் எங்களுடைய அரசியல் கைதிகள் அல்லது அவருடைய வழக்குகள் எடுபடாம வாசிக்கப்படாம அதுக்குரிய சாட்சியங்கள் இல்லாம காலங்காலமா ஜெயிலுக்குள்ளேயே கிடக்கிறாங்க எங்களுடைய தமிழர் என்ற ஒரே ஒரு காரணத்தா தமிழ் கதைக்கிற ஒரே ஒரு காரணத்துக்காக விழாவை ஜெயிலில் கிடக்குறாங்க அவங்களை நீங்கள் பிடிச்சு வச்சு கொண்டு அவங்களை அரசியல் செய்து அதுல எங்கட ஸ்ரீதரன் பாராளுமன்ற உறுப்பினர் சிறுதரன் உட்பட அனைவருமே இங்க போய் கதைக்கிறது தமிழர் இருக்காது உங்க யாருக்குமே அவையை பற்றி அக்கறை இல்லை இவன் எனக்கு கூட என்ன செய்திருக்கிறான்னு கேட்டா நான் தலைக்குனியை தான் வேணும் இந்த ஆறு மாதத்துல வந்து பார்லிமெண்ட் மெம்பரா வந்து ஆறு மாதத்துல ரெண்டு நாள் பாராளுமன்றத்துல கதச்சிருக்கேன் தவிர வேற ஒன்றுமே என்னால செய்யலாமே இருக்கு ஆனா நான் இந்த அரசாங்கத்துக்கு முட்டுக் கொடுக்கறது இல்லை சரிதானே ஆனால் எங்களோட ஸ்ரீதரன் அவர்கள் அங்காலே ஒரு கேம் மிஞ்சாலே ஒரு கோயம் அங்க ஒரு கேம் மிஞ்சி ஒரு டபுள் கேம் நேத்திர திருநரையும் பூசிக்கொண்டு எங்களுடைய தமிழினம் அன்றைக்கு இதை மாத்த விளாங்கி கொள்றதோ அன்றைக்கு தான் இதுக்குரிய விடிவிருக்கும் இப்போ தெளிவாக சொல்லியிருக்கிறார்கள் இல்லை அரசியல் கைதிகளை நாங்கள் விடுவிக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கிறார்கள் இப்போ இந்த எங்களுடைய இளங்குமரன் ரஜீவன் மற்றது ஒரு அரங்காண்டிய மூன்று பேர்ல எம்பிமார் ஆ பவானந்த ராயா சார் போன்றார்கள் இப்போ நாங்க அப்படிங்க சாகணும் இல்லை என்றால் அரசியலை விட்டு போகணும் ஏனண்டா சும்மா அந்த மிஸ்டர் ராஜீவன் என்னென்றால் சும்மா அந்த மூணு லட்சம் ரூபாய் அங்கே ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் இங்க கொடுங்க சொல்லி கலைஞரை விட்டு போட்டு எங்களுக்காக செத்த எங்களுக்காக சா துணிஞ்ச அவங்கள் அதுல குற்றம் நிரூபிக்கப்படாமல் இருக்கிற அவங்கள சற்று பார்க்கணும் இதோட பயங்கர கவலைக்குரிய விடயம் என்பிபி அரசாங்கத்தின் உண்மையான முகம் இப்போதான் தெளிவாக வந்திருக்கிறது அவர்கள் ஒருபோதுமே எங்களுடைய சகோதரங்களை ஆஹ் விடுவிக்கப்பட போறதில்லை தமிழ் பேசுகிறோம் என்கிற காரணத்துக்காக சிறையில் அடைக்கப்பட்ட வழக்குகள் நடத்தப்படாத அல்லது சாட்சியங்கள் இல்லாம வழக்குகள் நடத்தப்படாம அல்லது அரசியல் காரணமாக குற்றவாளிகளாக தண்டிக்கப்பட்ட அரசியல் என்ற உங்களுக்கு தெரியும் இன என்ற ஒரு அரசியல் தண்டிக்கப்பட்டு எங்களுடைய சகோதரங்கள் ஆனந்த சுதா உட்பட உங்களுடைய சகோதரங்களை விடுவிக்க மாட்டமண்டு என்பிபி அரசாங்கம் சொல்லி இருக்கிறது ஒரு தெளிவான பாதில் எங்களுக்கு என்னென்றால் இனிமேல் எங்களுடைய அரசாங்கம் இப்படிதான் எங்களை தான் இவர்களும் செய்ய போகிறார்கள் அதுல எந்த சந்தேகம் இல்லை இப்ப நான் கேள்வி கேட்க ஆசை எனக்கு எங்களுடைய இளங்குமரன் அவர்களுக்கும் எங்களுடைய பவானந்த ராஜா அவர்களுக்கும் எங்களுடைய அமைச்சர் சந்திரசேகர் அவர்களுக்கும் அது தவிர எங்களுடைய அமைச்சர் அமைச்சர் எல்லாம் அமைச்சர் மாதிரி நடந்து கொள்ளும் ஆஹ் ரஜீவன் அவர்களுக்கும் நாங்கள் கேட்கிற கேள்வி இப்ப நீங்க என்ன பதவி சொல்ல போறீங்க என்பதுதான் ஏனென்றால் காலங்காலமாத்து கொண்டு அதுக்கு ஒரு ஓட்டு போட்டு நாங்கள் எங்கெண்ட ஆக்களை கூடாளி காம்புகள் அங்கே அனுப்பு எங்கண்ட கூடாளி காம்புகள் மேடையில் ஏறி இருந்து என்ன கதைக்கிறான்னு தெரியா முக்கியமா இளங்குமரன் போன்ற ஆக்கள் வந்து எங்களுக்கு ஒரு சாபகேடு அது உங்களுக்கு விளங்கினா சரி இவர்களுடைய உண்மையான நிறம் வெளிப்பட்டிருக்கிறது இருக்கிறது இதை நீங்கள் விளங்கி கொள்ள வேணும் அதாவது எங்களுடைய அரசியல் கைதிகளை விடுவிக்க மாட்டோம் என்றது நேரடியா சொல்லிக்கலாம் அவங்க பெரிய மாபெரும் குற்றவாளிகள் என்று சொல்லி இருக்கணும் குற்றமே என்ன நிரூபிக்கப்படாமல் இருக்கிற அரசியல் கைதிகளை கூட மாபெரும் குற்றவாளிகள் என்று பிமல் ரத்நாயகர் சொல்லியிருக்கிறார் நீ வேறு ஜனாதிபதி வாரார் பிரதமர் என்று நீங்க யாராவது ஓடி போய் நீங்க அந்த கூட்டங்களை நிப்பீங்களா இருந்தால் ஒரு மானம் இல்லாத ஒரு உடுப்பு போடாம நீங்க போய் நிக்கலாம் என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு உடுப்பை போடாம நிக்கலாம் என்ற நானும் அந்த பிள்ளைய விட்டுருக்கேன் நான் என்ன நீங்கள் அதே மாதிரியே பேசலாம் இதே ஜனாதிபதிக்கு தானடா ஓட் போட சொன்னேன் என்று விட்ட பிள்ளைகளை நான் பிள்ளைகள் ஏற்றுக்கொள்றோம் நீங்க கன பேருப்பை ஏற்றுக்கொள்றதுக்கு தயாராக அதான் பிரச்சனை சற்று சிந்தியுங்கோ என்னென்றால் இது எங்களுடைய மான பிரச்சனை மட்டுமில்லை எங்களுடைய தமிழ் இனத்தின் எதிர்காலத்தை கேள்விக்குரியாக்குற பிரச்சனை சற்று சிந்தியுங்கள் அது வரை டாக்டர் ராமநாதன்